உங்க மூணு பேர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
ம்.
அந்த காலத்துல வந்து பாட்டிங்க வந்து உங்க அம்மாங்க கிட்ட எப்படி இருந்தாங்கன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ நீங்க வந்து உங்க பேரண்ட்ஸ் உங்ககிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஃப்ரெண்ட்லியா இருக்கணுமா? இல்ல ஸ்ட்ரிக்டா இருக்கணுமா? எப்படி இருக்கணும்? ஃபர்ஸ்ட் நீ சொல்லு.
ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்லியா.
ம்.
அப்புறம்
நீமா?
ஃப்ரெண்ட்லியா.
நீமா?
ஸ்ட்ரிக்டா இருக்கணும்லாம் இல்ல, ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கணும். ஸ்ட்ரிக்டா இருக்க விஷயத்துல ஸ்ட்ரிக்டா இருக்கணும்.
அப்புறம் வேற என்ன எதிர்பார்க்குறீங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்ட?
வேற
இல்ல உங்களுக்குள்ள இருக்கும்ல, நம்ம அம்மா நம்ம அப்பா நம்ம கிட்ட இப்படி இருந்தா நல்லா இருக்கும், நம்ம அண்ணனுங்க இப்படி இருந்தா நல்லா இருக்கும், நம்ம அக்காங்க இப்படி இருந்தா நல்லா இருக்கும்.
ஜாலியா இருந்தா நல்லா.
எல்லாருக்கும் எல்லாருமே எனக்கு வந்து ஜாலியாக தான் இருக்கணும்.
ஜாலியா இருக்கணும். எந்தெந்த விஷயத்துல ஜாலியா இருக்கணும்?
எந்தெந்த விஷயத்துல எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்தால் போதும். எல்லா விஷயத்துலையுமே கோவப்பட்டுன்னு அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
நீமா?
நான் என்னம்மா சொல்றது, எல்லாத்துலயும் ஜாலியா இருக்கணும்.
உனக்கு என்ன தோணுதோ அதை சொல்லு.
ஜாலியா இருக்கணும், ஸ்ட்ரிக்டாவும் இருக்கணும்.
ம்.
எனக்கு எதுவுமே தோணல இந்த விஷயத்துல, இந்த கொஸ்டின்ல.
சரி, எந்த விஷயத்துக்கு அண்ணாங்க வந்து கோவப்படக்கூடாது? நீங்க ரெண்டு பேர் சொல்லுங்க.
யார் ரெண்டு பேரும்?
நீயும் அவளும் சொல்லுங்க.
ஏன்
இல்ல, அஹ், பொதுவா கேக்குறேன், குறிப்பிட்டு நான் சொல்ல வரல. இப்ப அண்ணான்னு வரும்போது உங்க ரெண்டு பேருக்குமே அண்ணா இருக்கிறான், அதே மாதிரி அவளுக்கும் அண்ணா இருக்கிறாங்க. அவனுக்கு அவளுக்கு வந்து அவளையே நான் தனியா கேட்கணும். அவ அவளுக்கு வந்து ரெண்டு அண்ணனுங்க இருக்கிறாங்க, அதனால ரெண்டு கேள்வி வரும். இப்ப வந்து உங்க ரெண்டு பேருக்கு சேர்ந்து ஒரு அண்ணன், அதனால உங்க ரெண்டு பேர்கிட்ட தனித்தனியா கேட்காம ஒன்னா கேக்குறேன்.
ஐயோ,
இப்ப அண்ணா வந்து கே- கோவப்படுறான் அப்படின்னா அஹ் அந்த எதை உங்க அண்ணா கிட்ட நீ மாத்திக்கணும்னு நினைக்கிற அதை மட்டும் சொல்லு. ஏன் கோவப்படுறான்னு கேட்கல, அண்ணா இதை மாத்திக்கிட்டா எங்க கிட்ட நல்லா இருக்கும் அப்படின்றது எதுக்கு?
அவன் கோவத்தை மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும்.
எல்லாத்துக்கும் கோவம் வருது, பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது.
ம்.
அதை மாத்திக்கிட்டா போதும், வேற எதுவும் வேணாம்.
சரி, நீமா?
நானா கேட்குறேன்.
ஆஹ் பெரிய அண்ணா தமிழ் வந்து கேரக்டர் ஒரு மாதிரி, சின்னவன் ஒரு மாதிரி, மனோஜ் ஒரு மாதிரி.
ம். ம்.
அதுல வந்து சின்ன அண்ணன் என்ன மாதிரி கேரக்டர் மாத்திக்கணும், அவங்ககிட்ட என்ன இது மாத்திக்கணும்னு நினைக்கிற?
உனக்கு பிடிக்காது.
எனக்கு அவங்ககிட்ட எதுவும் பிடிக்காததெல்லாம் இல்லையே.
பெரியவங்கிட்ட
அவனுக்கு கோவம் வருது, அதுதான் எனக்கு பிடிக்கல.
அது மட்டும்தான்.
ம்.
சரி, ஓகே. உங்க அம்மா கிட்ட?
அம்மாகிட்டயா?
அம்மா கிட்ட பிடிக்காத விஷயம் ஓப்பனா பேசலாம். ஏன்னா இது இந்த வீடியோ வந்து உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. மனசு விட்டு பேசுனீங்க அப்படின்னா அதை பார்க்குறவங்களுக்கு, ஓ மனசு பசங்களோட மனசு இந்த நிலைமையில இருக்கு, அப்போ பசங்களுக்காக நம்ம மாறிக்கணும் அப்படின்ற மாதிரி தோணும் இல்லையா? அதுக்காக கேட்குறேன்.
ம். சும்மா சும்மா திட்டுறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அதுதான்.
அதுதான். அப்பா கிட்ட?
ம். அப்பா கிட்டயா? அப்பா கிட்ட நான் என்ன எதிர்பார்க்குறேன்?
அப்பா கிட்ட என்ன எதிர்பார்க்குற?
அப்பா ஒழுங்கா இருந்தா போதும், அதுதான் எனக்கு.
ஓகே. நீமா?
எனக்கு எதுவும் இல்லம்மா.
சொல்லு, ஓப்பனா சொல்லு.
அம்மா கிட்ட நான் எதிர்பார்க்குறேன் சொல்லு.
இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. என்கிட்ட பிடிக்காத விஷயம் என்ன? அப்பா கிட்ட பிடிக்காத விஷயம் என்ன?
உன்கிட்ட பிடிக்காதது அப்படி அப்படி எதுவும் இல்லை.
நிமிர்ந்து உக்காந்து சொல்லு. இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.
இல்லம்மா, நான் நான் முடியும்.
நான் கூட இல்லாம தான் சொன்னேன், லைட்டா இருந்தது,
அப்படி இல்லம்மா, ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.
சும்மா சும்மா கோவப்படுற. அது
நீமா?
நான் தான் தெரியுது. நீ சொல்லு, உங்க மம்மி கிட்ட பிடிக்காத விஷயங்கள்.
என் மம்மி தானே பார்த்தாங்கன்னா தூக்கி போட்டு மிதிப்பாங்கல்ல.
ம். பரவாயில்ல, சொல்லு.
உன் தங்கச்சி நீ கா- காப்பாத்திக்கிறியா?
நான் உன்னை காப்பாத்துறேன், நீ சொல்லு.
என்ன பிடிக்காது? ஃபோன் பண்ணா அதிகமா எடுக்கிறது கிடையாது. கேட்டா பிஸியா இருக்கேன்னு சொல்றாங்க.
அது
அது தப்பு இல்ல. வீட்டுக்கு வந்தாவது ஃபோன் பண்ணும்ல, அதுவும் பண்றது இல்ல.
ஆமா. சரி, ஓகே.
அப்படி இல்லைன்னா நைட்டு பத்து மணிக்கு பண்றது, நாங்கெல்லாம் தூங்கிட்டதுக்கு அப்புறம்.
அதுக்கு என்ன பண்றது, அவ வேலை அந்த மாதிரி.
வீட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணுமா?
சரி, வேற வேற என்ன மாத்திக்கணும் அம்மா?
வேற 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 வேற
அவ்வளோதானா?
சரி, நான் இப்போ உனக்கு நான் இங்க அம்மாவா தானே இருக்கேன். நான் என்ன மாத்திக்கணும்னு நீ நினைக்கிற?
நீயா?
ஒரு பெரியம்மாவா நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன், நீ என்னோட கண்ட்ரோல்ல இருக்க, நீங்க வந்து படிக்க படிப்புக்காக நீ வந்திருக்கன்னும் போது, நீ என்னோட இதுல இருக்க, என்னோட வளர்ப்புல இருக்க. நான் ஏதாச்சும் உனக்கு மனஸ்தாபங்கள் வர மாதிரி நடந்துகிட்டு இருக்கேன்னா, நான் வந்து ஏதாச்சும் மாத்திக்கணும்னு நீ நினைக்கிறியா? அதை சொல்லு.
அப்படி ஒண்ணுமே கிடையாது.
எதுவுமே இல்லையா? பொய்லாம் சொல்லக்கூடாது. நான் கேட்குறேன்றதுக்காகலாம் சொல்லக்கூடாது. உன் மனசுல பட்டதை சொல்லு.
கேக்குறேன்லாம் இல்ல, எனக்கு எதுவுமே தெரியல. அப்படி எதுவும் இல்லை.
சரி, பிடிச்ச விஷயம் என்னடா அம்மா கிட்ட?
பிடிச்ச விஷயமா நல்லா சொல்றது?
உங்க அம்மா கிட்ட உனக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
பிடிச்ச விஷயம் என்கிட்ட எப்பயாச்சும் ரொம்ப ஜாலியாக பேசினா அது எனக்கு பிடிக்கும்.
ஓகே. நீமா?
எனக்கு ஃப்ரெண்ட்லியா இருந்தா பிடிக்கும்.
உங்க அம்மா அப்பா எப்படி இருக்கிறாங்க உங்ககிட்ட?
ஃப்ரெண்ட்லியா தான் இருக்காங்க.
இல்ல, நான் கேட்டது என்னவோ, அவங்க ஃப்ரெண்ட்லியாவே இல்ல, இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்லியா இருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்றியே, அதுக்காக கேக்குறேன்.
இன்னும் ஃப்ரெண்டா பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி இருக்கணும்.
ம்ஹும்.
ம்.
நீங்க மேடம்?
ம்
யாருக்கு தெரியும்?
எனக்கு எதுவுமே தோணல. இப்ப பசுக்கு பசுக்குன்னு கேட்கும்போது நான் என்ன பண்ண முடியும்?
பொசுக்கு பொசுக்குன்னு கேட்டாதான் உள்ளது உள்ளபடி வெளியில வரும். பிளான் பண்ணி கேட்டா நீங்க பிளான் பண்ணி யோசிச்சு சொல்லுவீங்க.
எங்க அம்மா கிட்ட பிடிச்ச விஷயமா?
ம்.
அப்படி எதுவும் இல்லைன்றியா?
அப்படி கொத்துட்டு அடிக்க பாக்குறாங்க.
ரொம்ப யோசிக்காத, டக்குன்னு சொல்லு.
டக்குன்னு சொல்லு.
எனக்கு எதுவுமே தோணல, மறந்துச்சு எல்லாம்.
மறந்துச்சா?
நிறைய இருக்கு.
அம்மா உங்ககிட்ட அம்மா உங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணா அப்ப.
நெறைய இருக்கு. அதுல ஒண்ணு ரெண்டு ஏதாச்சும் சொல்லலாம்ல. உனக்கு புடிச்சது தானே கேட்கிறேன்.
பிடிச்சதுன்னு இல்ல.
இப்போ புடிக்காததுன்னு கேட்டா சொல்ல தயங்கலாம். புடிச்சது தானே கேட்கிறேன். அது தாராளமா சொல்லலாமே! ஒண்ணும் தப்பில்லையே!
எங்க எதனா உட்காந்து அழுதுட்டேன்னா வருவாங்க, ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வருவாங்க.
ம். ம். ம்.
வந்துட்டு என்ன வேணும் இப்போ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா அப்போ உட்காந்து கேட்பாங்க.
ம். ம்.
அதுதான் பிடிக்கும்.
அதான் புடிக்கும். சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு அ உனக்கு வந்து ரொம்ப நாள் வந்து ஆசை இருக்கும்ல, நம்ப அப்பா, அம்மா கூட நம்ப வெளியில போணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்ட இடம் எது?
ம். சினிமா.
எங்கேயாச்சும் வெளியில போணும்னு நெனச்சேன்னா?
அதான் சினிமா.
சினிமா. நீமா?
திருச்செந்தூர்.
நீமா?
அதான் திருச்செந்தூர் முருகர் கோயில்.
இந்த பாரு, அவ சொன்னதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
எனக்கு முருகர் கோயில் போனோம். அதான் இது வரைக்கும் போனது இல்லைல்ல.
சரி, ஓகே. கண்டிப்பா போலாம். ஆ வேற என்ன கேட்கறது?
ஆறு படையும் சுத்தி பார்க்கணும் எனக்கு.
ஆ அதேதான்.
அது வேண்டுதல் இருக்கு. இந்த கால் நல்லானா கண்டிப்பா ஆறு படைக்கு போற மாரி.
அப்படின்னு இல்லம்மா, இப்போ ஒரே இடத்துல பார்த்தோம்ல கரிமலையில, அந்த மாதிரி இல்லாம தனித்தனி கோயில் இருக்கும்ல, பழனி, பழமுதிர்ச்சோலை, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு பார்க்கணும்.
அதுதான். புரியுது, புரியுது. போலாம். கண்டிப்பா போலாம். கண்டிப்பா போலாம். நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின்?
என்ன சொல்லு?
சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு லைஃப்ல என்ன பிளான்ல இருக்க?
ம்.
என்ன படிக்க போற?
நானா?
ம்.
டாக்டர்.
நீமா?
அது பேர் மறந்துட்டு இருமா.
இன்ஜினியரா?
ஆஹா.
என்ன சொன்ன? சுத்தி வச்சு தட்டுவாங்களாவா? ஜட்ஜு.
Collector collector.
கலெக்டராடி சுத்தி வச்சு தட்டுவாங்க?
இல்ல, ஜட்ஜு தான்.
பைத்தியக்காரிங்களா?
ஜட்ஜு.
உனக்கு?
நீ என்னப்பா?
எங்க ஸ்கூல்ல ஐயா கேட்டாரு இது.
நானா? எனக்கு எய்முன்னு நான் நான் பல அஞ்சாறு வச்சிருந்தேன். எதனா ஒன்று தான் எய்முன்னு வச்சுக்கணும்.
ஒண்ணா வைக்கக்கூடாது.
நான் கூட இருக்கு.
ஒரு எய்மா வைக்கவே வைக்காதீங்க. உங்க மூணு பேருக்குமே நான் சொல்ற ஒரே அட்வைஸ் என்னன்னா, இதுதான்னா அது மட்டும் இருக்கவே கூடாது. ஒரு மூணு நாள் யோசிச்சு வைக்கணும். நமக்கு அது எது கிடைக்குதோ, அதுல நம்ம போய்க்கிட்டே
நான் எனக்கு நாலு இருக்கு, நாலு.
ரெண்டு தான்.
இருக்கலாம்.
நான் அஞ்சாறு வச்சிருந்தேன்.
ம்.
எங்க மிஸ் என்ன சொன்னாங்க?
உனக்குமா? நீ எத்தன எய்ம் வச்சிருக்க?
ரெண்டு.
என்னென்ன?
Beautician, Doctor,
ஆ. okay. நீமா?
நாலு.
சொல்லு.
அப்புறம் நர்ஸ்.
இப்ப சொன்னல.
ஆ, அதுல ஒண்ணு ஜட்ஜு.
என்ன சொன்ன? சொல்லு.
ஜட்ஜ்.
அதுக்கு என்ன சொன்ன?
சுத்தி வச்சு தட்டுவாங்களே.
அது அப்படி சொல்லி பழக்கமாயிடுச்சுமா.
சுத்தி வச்சா தட்டுவாங்க.
அது எதை வச்சு தட்டுறாங்களோ.
சொல்லு.
சரி.
ஜட்ஜு, நர்ஸு, போலீஸு, டாக்டர்.
ம். ஓகே. நீமா?
நானா
உன்னோட ஆம்பிஷன் சொல்லு.
டாக்டரு இல்லைன்னா கம்ப்யூட்டர் இன்ஜினியர்.
ம். ஓகே.
பியூட்டிஷியன்.
அப்புறம்? அவ்வளோதான். சரி, ஓகே. வாழ்த்துக்கள். உங்க மூணு பேருக்குமே வாழ்த்துக்கள். இதில் எதில் நீங்கள் முன்னுக்கு வந்தாலும் சந்தோஷம்தான்.
பியூட்டிஷியன் எப்படின்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி மேக்கப் பைத்தியம்.
ம்.
அவளுக்கு மேக்கப் போட்டு மேக்கப் போட்டு முக்காவாசி கத்துன்னு உக்காந்துருக்கு. அதனால
அவளை வச்சு நீ ட்ரைனிங் ஆயிடலான்னு பார்க்குற, அதான
ம்.
என்னை வச்சு கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
விஷயம். ம்.
அவளை வச்சு நான் கோமாளித்தனம் பண்ணேன்.
சரி சரி.
வீடியோ பார்த்தானே என்ன செருப்பு கட்டிருப்பா.
அவ பார்ப்பாளான்றது நமக்கு தெரியாதுல்ல.
பாப்பா.
அம்மா சமைக்கிற சமையல் என்ன பிடிக்கும்?
பிரியாணி.
உங்க அம்மா சமைக்கிறதுல?
எனக்கா சாம்பார் பிடிக்கும்.
உனக்குடா?
எனக்கு எல்லாமே பிடிக்குமே.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அச்சுமா
ஏதாச்சும் ஒன்று
ஏதாச்சும்
அச்சுமா செய் அச்சுமா
ஃபேவரட்டு.
ஒன்று சொல்லு.
செய்யறது.
அச்சுமா செய்யறதா?
ஆ, நான் சேர்த்து வச்சு
ரசம்.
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 எஸ்.
ரசம் சொன்ன.
இதை கண்டிப்பா பார்த்தெல்லாம் உத உதன்னு உதவி போறா ஒண்ணு.
நான் தான் சொன்னேன்ல.
எனக்கு கூட அச்சுமா செய்யறது ரசம் பிடிக்கும்.
எதுவும்
எனக்கும் பிடிக்கும். அஸ்வினி செய்யற ரசம் நல்லா தான் செய்வா.
ம்.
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 நாங்க அதுல இருந்து அது விஷமா மாறிடுச்சு.
என்னது என்னது?
புளி.
ஆ ஆ.
புளி தான் ஊற்றுவாங்க ரசத்துல.
ஆமா.
கொஞ்சம் அளவா போடணும்.
அதிகம்.
ம்.
அவ்வளோ போட்டா அது ரசமா இல்ல புளி குழம்பானே தெரியாத அளவுக்கு புளிப்பா இருந்துச்சு.
ம்.
அதுல இருந்து ரசம் வெறுத்துட்டேன்.
சரி சரி. ஓகே.